உலக முதலீட்டாளர்கள் மாநாடு திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் காணொலி மூலம் ஒளிபரப்பு. தொழில் முனைவோருடன் மாவட்ட ஆட்சியரும் பார்வையிட்டார். திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் காணொலி காட்சி மூலம் திருவாரூர் மாவட்டத்தில் தொழில் தொடங்க ஆர்வமுள்ளவர்கள், தொழில் முனைவோர், தொழில் நிறுவனங்களின் பிரதிநிதிகள் ஆகியோருடன் திருவாரூர் மாவட்ட ஆட்சியர் தி. சாருஸ்ரீ சென்னையில் நடைபெற்று வரும் தமிழ்நாடு 2024 உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டினை பார்வையிட்டார். மேலும் உலக முதலீட்டாளர்கள் மாநாட்டில் முதலமைச்சர் தமிழ்நாட்டில் 5.5 லட்சம் கோடி முதலீட்டை ஈர்த்து வெளிநாட்டு நிறுவனங்கள், தொழிற்சாலைகள் சென்னையில் அமையப்பெற்று படித்த இளைஞர்கள் வேலைவாய்ப்பு பெறுவது இதன் நோக்கமாகும். தமிழ்நாடு முதலமைச்சர், தொழில்துறை அமைச்சர் முன்பு உலக நாடுகளின் முன்னணி நிறுவனங்கள் கலந்து கொண்டு சென்னையில் தொழில் தொடங்க ஒப்பந்த கையொப்பம் பெறுவதை திருவாரூர் மாவட்டத்தில் அதிக முதலீடு செய்து தொழில் தொடங்க திட்டமிடுபவர்கள், தொழில் முனைபவர்கள், தொழில் நிறுவன பிரதிநிதிகள் தெரிந்து கொள்ளும் பொழுது மேலும் தொழில் வளர்ச்சிக்கு ஊக்கமாக இருக்கும் என மாவட்ட ஆட்சியர் தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள Media 7 தொலைக்காட்சியுடன் இணைந்திருங்கள்.